அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அதை செயல்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று பிள்ளையார்புரத்தில் வந்து நம்ம அந்த தளபதி ரொட்டி முட்டைப்பாலை குறைஞ்சபட்சம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குழந்தைகளுக்கு மேலே அந்த உணவை வழங்கிட்டு இருக்கிறோம். இதில் இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, வணக்கம், தமிழக வெற்றி கழகம் எங்கள் தளபதி ஆரம்பித்தது. இந்த தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக நாங்கள் செயல்பட்டுட்டு வந்தோம். அந்த காலத்திலே கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடியே தளபதி ரொட்டி முட்டை பால் திட்டத்தை வந்து தளபதி அவர்கள் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி எங்களை அறிவுறுத்தி இருந்தார். அதோட நோக்கம் என்னென்னா, நம் பகுதியில் வளர்கிற குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் ஊட்டச்சத்துள்ள குழந்தைகளாகவும் வளரணும், மேல்தட்டு குழந்தைகளுக்கு சரிசமமாக நம் பகுதி மக்கள் குழந்தைகளும் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது தான் அதோட நோக்கம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இது நடந்துட்டு இருக்குது. நம்மளோட கோயம்புத்தூர் தெற்கு மாவட்டத்தில் இன்றைக்கி ஆரம்பிக்கும் போது வெறும் மூன்று இடத்துல ஆரம்பித்தோம். இன்றைக்கி அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அதை செயல்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று பிள்ளையார்புரத்தில் வந்து நம்ம அந்த தளபதி ரொட்டி முட்டைப்பாலை குறைஞ்சபட்சம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு குழந்தைகளுக்கு மேலே அந்த உணவை வழங்கிட்டு இருக்கிறோம். இதில் இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, தளபதி இரவு நேர பாடசாலை, அதாவது தளபதி பயிலகம். தளபதி பயிலகத்தோட நோக்கம் என்னென்னா, அதாவது எல்லா குழந்தைகளுக்கும் அந்த டியூஷன் போகிற வாய்ப்புகள் கிடைக்காது. அந்த மாதிரி பகுதியில் இருக்க குழந்தைகளுக்கு இலவசமாக தளபதியோட பேரில் தளபதி பயிலகத்தில் குழந்தைகளை படிக்க வைக்கணும். அதுக்கு ஒரு தகுதி வாய்ந்த ஆசிரியர் நியமித்து அவங்களோட கல்வித்திறனை வளர்த்தணும் அப்படிங்கிறத எங்களோட நோக்கம். இது வரைக்கும் தளபதி அறிவித்த அன்னைக்கு இரண்டு இடத்துல வந்து நாங்கள் அதை ஆரம்பித்தோம். இப்போது ஐந்தாவது இடமா அதே பிள்ளையார்புரத்தில் நம்ம தொண்ணூற்றி ஏழாவது வார்டில் வந்து இப்போ செஞ்சிட்ருக்கிறோம். அதை மரியாதைக்குரிய அண்ணன்கள் அதுக்கு சிறந்த ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. திரு அண்ணன் செல்வம், ராஜ், மகேந்திரன் அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் எங்களோட நல்ல தெற்கு மாவட்ட தலைமை சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம் பகுதி குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் அறிவுத்திறனை வளர்த்துறதுக்கு தளபதி பயிலகத்தையும் பயன்படுத்திக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.